ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. இது கவிஞர் பாரதியார் பாடல். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். சிறுவயதிலிருந்தே அவருக்கு புரட்சிகரமான எண்ணங்கள் இருந்துள்ளது. அதனால்தான் இந்த இந்திய விடுதலைக்காக பாடுபட்டார். பல பாடல்களை, புரட்சிகரமான பாடல்களை எழுதினார். ஒரு நேரத்தில் அவரை தேடினார்கள். அதற்காக அவர் பாண்டிச்சேரியில் பல காலம் தங்கியிருந்தார், பதுங்கி இருந்தார் என்றே சொல்ல முடியும். நான் நேரில் சென்று அந்த இடம் பார்த்துள்ளேன். அவர் இருந்த வீடெல்லாம் எனக்கு தெரியும். கடைசியாக அவர் சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு அந்த கடற்கரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணியில்தான் அவர் கடைசி காலத்தில் வாழ்ந்தார். அந்த பார்த்தசாரதி கோயிலுக்கு அங்கே யானை இருந்தது. அதற்கு ஒரு தேங்காயை கொடுப்பதாக சொன்னார்கள். அது தேங்காயை தூக்கிவிட்டு அவரை தள்ளிவிட்டார். கீழே விழுந்தார், நோய்வாய்ப்பட்டார். பிறகு அவர் உடல் தேறினார். ஆனாலும் அவர் கடைசி காலத்தில் தன்னுடைய இறுதி மூச்சை கைவிட்டார். நல்ல கவிஞர். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஓடி விளையாடு பாப்பா என்று ஏன் சொன்னார்? அவர்கள் வாழ்ந்த காலத்தில் குழந்தைக்கு ஏன் இதை சொல்ல வேண்டும்? கொஞ்சம் ஆராய்ந்தால் நமக்கே புரியும். அதாவது சிறு வயதில் ஓடி விளையாட முடியும். அது இந்த பெண் படித்து அது வயதுக்கு வந்த பிறகு ஓடி விளையாட முடியாது. அடுத்தபடியாக சிறு வயதிலேயே திருமணம் செய்து விடுவார்கள். கண்ணம்மா அவருடைய மனைவி நிறைய பாடல்கள் எழுதியுள்ளார். அப்பெண்கள் ருதுவான உடனே அவர்கள் திருமணம் செய்து விடுவார். குழந்தை திருமணம் அந்த காலத்தில் இருந்தது. ஏன் அவர் ஓடி விளையாடு பையா என்று சொல்லவில்லை என்று சற்று நான் ஆராய்ந்தேன். ஏனென்றால் பையன்கள் எல்லாமே கடைசி வரை அவர்கள் வேலைக்கு போவார்கள், விளையாடுவார்கள், வெளிநாடுக்கும் செல்வார்கள். ஆனால் பெண்கள் அப்படி அல்ல. அதனால்தான் அவர் அப்படி அவர் மனதில் எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தை தான் அப்படி அவர் வெளியிட்டார் என்று நான் கருதுகிறேன். எனவே பாரதியாரை பற்றி எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதிகமாக கருத்துக்கள் தெரியாது. ஆனாலும் இந்த பாடலை வைத்து அவர் எதை அவர் மனதில் வைத்தார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் இந்த தொகுப்பே, இந்த காணொலியே நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மேற்கொண்டு இந்த மைதானத்திலே பலர் பெண்கள், குழந்தைகள் முதற்கொண்டு பெண்கள் வரை அவர்கள் நடைப்பயிற்சி செய்கிறார்கள், ஓடி விளையாடுகிறார்கள். அதையெல்லாம் எனக்கு ஞாபகப்படுத்துகிறது. சிறிய பெண்கள் முதல் முதியவர்கள் வரை அவர்கள் செய்கிறார்கள், நடைப்பயிற்சி செய்கிறார்கள், உடல் நலம் வேண்டி. அந்த காலத்தில் இருந்தது தற்பொழுது மாறிவிட்டது என்பதுதான் இந்த 20ஆம் நூற்றாண்டு நமக்கு தெரிவிக்கிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். இன்று சனிக்கிழமை 22/2025 இரவு 8. சுமார் ஒரு 15 சுற்று நடந்து வந்தேன். 4.5 கிலோமீட்டர். இது அதிகபட்சம்தான் இன்று.